சூப்பரான colour javvarici vadam விதவிதமாக நம்ம செய்யலாம். விதவிதமான கலரில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு, பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். அன்போடு வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது colour colour அப்பளங்க. கூழ் காய்ச்ச வேண்டாம், வேக வைக்க வேண்டாம். இதை நான் வந்து மூணு நாள் முன்னாடியே ஊற வச்சுட்டேங்க. வேலை இல்லாதால ஃப்ரிட்ஜில் வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததால் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இப்போது இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசியை வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. இதில் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு. லைட்டாக தண்ணி இருந்தால் ஒன்றும் பண்ணாது. இது இருக்கட்டும். இப்போ இதை வந்து கலர் போட போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம மூணு கலராக போட போகிறோம். ரொம்ப ஈஸி தான் இது. நல்லா இதை முதல் கலந்து கொடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் நாங்கள் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இது க்ரீன் colour. ஃபுட் colour வேண்டாம்னா நீங்கள் வந்து பசலைக்கீரை அதோட இது நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். கலர் வந்து நேச்சுரல் கலர் வந்து எப்படி பண்ணுறதுன்னு. நல்லா கலந்து கொடுத்துருங்க. காரம் எல்லாம் நம்ம போட்டாச்சு. சீரகம் வேணும்னாலும் நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். இது ஒயிட்டாகவே வச்சிடுறேன். இட்லி பாத்திரம் எடுத்துருக்கேங்க. இட்லி பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் தடவிக்கலாம்.
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஆரஞ்சு கலரை சேர்த்துக்கலாம்.
அந்த கோரிக்கைகள் நிறைவேறும் அதற்கு
பாருங்கள், ஆரஞ்சு கலரை இந்த மாதிரி நல்லா தட்டையாக செஞ்சுக்கோங்க.
உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை
அதுக்கப்புறம் நம்ம க்ரீன் colour
அல்லாமல் இருக்கும் தம்பதிகள் குழந்தை பேறுக்காக வேண்டியவர்களும் முக்கியமான நேர்த்திக்கடன் வைக்க வேண்டும். அந்த சக்தியே வேண்டுதல்தான் கரும்பு தொட்டி வழிபாடு. இப்படி கரும்பு தொட்டில் கட்டி சுமப்பதாக வேண்டிக் கொண்டால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம்.
அப்படியே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட வேண்டியதுதான்.
குறிப்பாக கரும்பில் தொட்டி கட்டி வழிபடுவது ஏன் என்று காமாட்சி தேவியின் மேல் இறங்கி இருக்கும் என்று நம்பப்படுகிறது.
அடுத்தது நம்ம
அன்னை காமாட்சி தேவியை வழிபடுவது நல்லது. அதேபோல சிலர்
எண்ணெய் நிறையா தடவிக்கோங்க, அப்போ தான் அது எடுக்க வரும்.
அதை கரும்பில் வீசிவிட்டு நம் மனம்தான் அந்த கரும்பை உணரும். அதாவது கரும்பு லேசாக வளைந்தாலே போதும், நல்ல நேரம்தான். அதற்குதான் அந்த மனதை அன்னை தேவி விட்டுவிட்டால் ஒட்டுமொத்த பலனுமே நன்மை கிடைக்கும். இப்போது தெய்வங்களுடன் தொடர்புடைய கரும்பு வீசியவரின் வயிற்றில் ஓங்கிவிடும். ஒரு விதை போட்டால் அதில் இருந்து ஒரு கரு வரும் என்பது போல கரும்பின் ஒவ்வொரு கணுவின் முடிவிலும் ஒரு புதிய கரும்பு வரும். இதனால் கரும்பு தொட்டி கட்டினால் அந்த கரும்பு நம் வம்சம் தழைத்து விருத்தியடையும் என்ற நம்பிக்கையும் இந்த வழிபாட்டில் இருக்கிறது.
அடுத்தது ஒயிட்டு.
பஞ்சபூத தலங்களில் அக்னித்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலிலும் இந்த கரும்பு தொட்டி வழிபாட்டிற்கும் ஓர் முதன்மை தொடர்பு உள்ளது.
இப்போ பாருங்கள், ரெண்டு இதுவும் நம்ம பண்ணிட்டோம், ஒன்று மட்டும்தான் காலியாக இருக்குது. பாருங்கள், இப்போ நம்ம வந்து இதை அடுப்பில் ஏற்றிடலாம். இந்த மாதிரி இட்லி கொப்பரையில் வச்சு எடுத்துடலாம். வெந்ததுன்னா நல்லா பளபளன்னு வந்துடும். வேகட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்படி சுற்றி வர இதை எடுத்துட்டு இப்படி வைக்கணும். ஆற வச்சுட்டு அப்புறம் எடுத்தீங்கன்னா நல்லா வரும்.
இப்போ பாருங்கள், சூப்பராக colour javvarici vadam ரெடி ஆகிடுது. நல்லா இப்படி தட்டில் காய வச்சிங்கன்னா மூணு நாள்லேயே அது ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை நான் வந்து நல்லா வெயிலில் காய வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் காய வச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு பொரித்து காமிக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கூழ் காய்ச்ச வேணால் ரொம்ப ஈஸி மெத்தட், ஊற வச்சு போட வேண்டியது தான். நன்றி, வணக்கம்.